திரு ஜெயகாந்தன் அவர்களின் சிறுகதை நான் இருக்கிறேன். அந்த சத்திரத்தின் வாசற்கதவுகள் சாத்தி பூட்டப்பட்டிருக்கும். பூட்டின் மீது ஒரு தலைமுறை காலத்து துரு ஏறியிருக்கிறது. கதவின் இடைவெளி வழியாக பார்த்தால் உள் சுவர்களை கிழித்து கொண்டு கம்பீரமாய் வளர்ந்துள்ள அரசஞ்செடிகளும் காடாய் மண்டி கிடக்கும் எருக்கம் புதர்களும் தெரியும். சத்திரத்துக்கு எதிரே, அதாவது சாலையின் மறுபுறத்தில் நான்கு புறமும் படித்துறை உள்ள ஆழமில்லாத குளம். குளத்திற்கு அப்பாலும் குளத்தைச் சுற்றிலும் செழிப்பான நஞ்சை நிலப்பகுதி. வரப்பினூடே நடந்து ஏறினால் சற்று தூரத்தில் ரயில்வே லைன் மேட்டு பகுதி. ரயில்வே லைனுக்கு மறுபுறம் இந்த பக்கம் செழித்து தலையாட்டி கொண்டிருக்கும் பயிர்களை வளர்த்ததன் பெருமை என்னுடையதுதான் என்று அலையடித்து சிலுசிலுக்கும் ஏரி நீர் பரப்பு கண்ணுக்கெட்டிய தூரம் பரந்து கிடக்கிறது. அதற்கப்புறம் ஒன்றுமில்லை, வெறும் தண்ணீர்தான். தண்ணீர் பரப்பின் கடைக்கோடியில் வானம்தான். தண்ணீரும் வானமும் தொட்டு கொண்டிருக்கின்ற இடத்தில் நிலவின் பெருவட்டம் மங்கிய ஒளியை ஏரி நீரில் கரைத்து மிதந்து கொண்டிருக்கிறது. நிலவு மேலே ஏற ஏற அதன் உருவம் குறுகிச் சிறுத்தது. ஒளி பெருகி பிரகாசித்தது. ஒரு கோடியில் எழுந்து ரயில்வே லைன் மேட்டின் மேல் ஏறிய நிலவு வீசிய வெளிச்சம் மறுகோடியில் சத்திரத்து திண்ணையில் உட்கார்ந்து உணவருந்திக் கொண்டிருந்த அந்த வியாதிக்கார பிச்சைக்காரனின் புத்தம் புதிய தகரக் குவளையின் மீது பட்டு பளபளக்க அதன் பிரதிபிம்பம் அவன் முகத்தில் விழுந்தது. திண்ணையில் அவனைத் தவிர யாரும் இல்லை. அவன் அந்த தனிமையிலும் தகரக்குவளையில் ஊறி கிடந்த ரசத்து வண்டல் சோற்றிலும் லயித்து தன்னை மறந்த மகிழ்ச்சியுடன் பாடிக்கொண்டே ஒவ்வொரு கபளமாய் சாப்பிட்டான். வாய் நிறைய சோற்றுடன் அவன் பாடுவது தெளிவாய் ஒலிக்கவில்லை. கேட்கத்தான் அங்கு வேறு யார் இருக்கிறார்கள்? தகரக்குவளையை வழித்து நக்கி சுற்றிலும் இறைந்து கிடந்த பருக்கைகளை ஒவ்வொன்றாய் பொறுக்கி விரலோடு சேர்த்து உறிஞ்சி சாப்பிட்டானதும் தனது விரல்கள் குறைப்பட்ட இரண்டு கைகளாலும் தகரக்குவளையை இடுக்கி எடுத்துக்கொண்டு சாலையின் குறுக்காய் குளத்தை நோக்கி நடந்தான். கால் விரல்களுக்கு பிடிப்பு இல்லாததால் குதிகால்களை அழுந்த ஊன்றி தாங்கி தாங்கித்தான் அவனால் நடக்க முடியும். குளத்தின் மேல்படியில் காலில் இருந்த கான்வாஸ் ஷூஸ் நனையாமல் நின்று கொண்டு தகரக்குவளையை அலம்பி ஒரு குவளை தண்ணீரை குடித்தான். தண்ணீரை மடக் மடக்கென்று குடிக்கும்போது அவசரத்தில் குவளைக்கும் வாய்க்குமிடையே இரண்டு பக்கத்திலும் தண்ணீர் வழிந்து அவன் மேல் இருந்த கோட்டின் காலரை நனைக்கவே அவசர அவசரமாக தண்ணீரை தட்டிக்கொண்டே கோட்டின் மார்பு பையில் இருந்த பீடியையும் நெருப்பு பெட்டியையும் எடுத்து வேறு பைக்கு மாற்றிக்கொண்டான். மேலேறி வந்த பிறகு தகர குவளையை கீழே வைத்துவிட்டு நின்று ஒரு பீடியை பற்ற வைத்து கொண்டான். புகையோடு சேர்த்து திருப்தியுடன் ஏப்பம் விட்டவாறு அவன் முனகிக் கொண்டான். நல்லாத்தான் இருக்கு என்று வாய்விட்டு முனகிக் கொள்ளும் போதே மனசில் என்ன நல்லா இருக்கு என்ற கேள்வியும் பிறந்தது. எல்லாம் தான், தோ இந்த நிலா, இந்த குளம், அடிக்கிற காத்து, குடிக்கிற தண்ணி, பசி, சோறு, தூக்கம் எல்லாம் தான். வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு. பீடி சுகம் ஒன்று போதுமே என்று நெருப்பு கனிய கனிய புகையை வாய் நிறைய இழுத்து ஊதினான்.
சிறிது நேரம் நின்று ஏதோ யோசனைக்கு பின் சத்திரத்து திண்ணைக்கு வந்து ஒரு மூலையில் தகர குவளையை கவிழ்த்து வைத்துவிட்டு சுவரோரமாக கிடந்த கந்தல் துணியால் தரையை தட்டிவிட்டு உட்கார்ந்தான். உலகம் இவ்வளவு அழகா இருக்கு, இதை பார்க்குற என் மனசு சந்தோஷப்படுது. ஆமா, எல்லா பொருளும் பார்த்தவங்க மனசை சந்தோஷப்பட வைக்கும்போது நான் நான் என்ன பார்த்த உடனே ஒவ்வொருத்தர் முகத்திலையும் ஏற்படுற மாற்றம் இருக்கே, வியாதியாலே மரத்து போன என் உடம்புக்கு தெரியாத வேதனை பாவம் அவங்க மனசுக்கு தெரியுது. அன்னைக்கு ஒரு நாள் ஒரு வீட்டுக்கு முன்னாடி போய் அம்மா தாயே பசிக்குதுன்னு நின்னப்ப சாப்பிட்டுட்டு எச்சில் இலை கொண்டு வந்து வெளியே போட்ட ஒரு பொண்ணு என்னை பார்த்துட்டு வாந்தி வரா மாதிரி கொமட்டிக்கிட்டு உள்ளே ஓடினப்புறம் ஒரு ஆள் வந்து எட்டி பார்த்துட்டு சொன்னானே, அம்மா வெளியே ஒரு தரித்திரம் வந்து நிற்குது, ஏதாவது போட்டு அனுப்பு. இவனெல்லாம் ஏன் தான் உசுரை வச்சுக்கிட்டு இருக்கானோ இந்த தீராத நோயோடன்னு அந்த வார்த்தையை கேட்ட உடனே அங்கே நிற்க முடியாமல் திரும்பினப்போ இந்த அப்பா பரதேசின்னு கூப்பிட்ட அந்த குரல் இருக்கே, அதில் இருந்த ஆறுதல் தான் உலகத்திலே வாழணும்னு ஆசை கொடுத்துடுச்சு. ராமலிங்கசாமி மாதிரி காதோரத்திலே முக்காட்டு துணியை செருகிக்கிட்டு கையிலே சோத்தோட எதிரே என் பையன் கொஞ்சம் வாய் துடுக்கு, சாகிறதும் இருக்கிறதும் நம்ம கையில இருக்குன்னு சொல்லிக்கிட்டே குவளையில சோத்தை போட்டாங்க. நான் அந்த அம்மா முகத்தையே பார்த்துக்கிட்டு நின்னேன். தன் மகனை பார்த்து நீ சாகக்கூடாதான்னு யாரோ கேட்டுட்ட மாதிரி அவங்க கண்ணில் தண்ணி கொட்டிட்டே இருந்துச்சு. அன்றைக்கு பிறகு அவன் பகலில் பிச்சைக்கு போவதில்லை. இருட்டிய பிறகு யார் கண்ணிலும் படாமல் தலையில் முக்காடிட்டு கொண்டுதான் போவான். மூன்று வேளைக்கும் முதல் நாள் இரவு ஒரு வேளை எடுத்த பிச்சைதான். சில நாட்களில் அதுவே அதிகமாகி அடுத்த நாளைக்கும் இருந்து விடுவதும் உண்டு. தூணில் சாய்ந்து உட்கார்ந்திருந்த பிச்சைக்காரன் நிறைவாக இருந்த வயிற்றை தடவி விட்டு கொண்டான். சாப்பாடு கொஞ்சம் அதிகம்தான் என்று மறுபடியும் ஒரு ஏப்பம் விட்டவாறு முருகா என்று எழுந்தான். தரையில் விரித்த கந்தலை எடுத்து தலையில் முண்டாசாக கட்டினான். மூலையில் இருந்த தடியையும் கையில் எடுத்துக்கொண்டு ஏரிக்கரையை நோக்கி நடந்தான். ம், உடம்பிலே வியாதி இருந்தா என்ன, உசுறு இருக்கிறது நல்லா தான் இருக்கு. நாக்குக்கு ருசியா திங்கிற சுகம், கண்ணுக்கு குளிர்ச்சியா பார்க்குற சுகம், காதுக்கு எதமா கேட்குற சுகம். வியாதி இருந்தா இதெல்லாம் கெட்டு போடுதா? ஏரிக்கரையின் ஓரமாக ரயில்வே லைன் மேட்டு சரிவில் தடிக்கம்பை ஊன்றியவாறு உட்கார்ந்திருந்த பிச்சைக்காரன் பீடி புகையை காற்றில் ஊதிவிட்டான். அப்பாடா, சாப்பிட்ட உடனே வயிற்றுல என்னமோ ஒரு வலி, திங்கிறதுல ஒன்றும் சுகமில்லை, ஆனால் தின்னாதான் சுகம். உடம்பிலே சேர்த்துக்கிறதா சுகம், உடம்புலேருந்து எல்லாத்தையும் போக்கிக்கிறதுல தான் சுகம். உடம்பையே போக்கிக்கிட்டா சுகம்தான், ஆனால் உடம்புல இருக்கிற சொரணையே போயிட்டா சுகம் ஏது இப்பொழுது அவன் முழங்கால் அளவு தண்ணீரில் நின்று கொண்டு வானத்தை அண்ணாந்து பார்த்தான். நிலவும் நட்சத்திரங்களும் அவன் கண்களுக்கும் அழகாகத்தான் தெரிந்தன. ம் தோ அதான் சப்தரிசி மண்டலம். அந்த நாலு நட்சத்திரம் சதுரமாக இருக்கு. அதுக்கு ஓரமாக வாலு மாதிரி மூணு நீட்டிக்கிட்டு இருக்கே, அந்த மூணுலே நடுவால இருக்குதே, அதுக்கு தள்ளி மங்களா, அதான் அருந்ததி நட்சத்திரம். சரிதான், நமக்கு ஆயுசு கெட்டி. அருந்ததி தெரியுதே, அம்மா சுழுவா எல்லாருக்கும் தெரியுமா? அது லேசாக எழுதி கலைச்சிட்ட மாதிரி புள்ளி மானத்தில் இருக்கா கண்ணில் இருக்கான்னு கண்ணை கசக்கிட்டு எங்கேயும் இல்லைன்னு சொல்லிடுவாங்க பல பேர். அருந்ததியை பார்த்தவனுக்கு ஆறு மாசத்துக்கு சாவு இல்லைம்பாங்க. நில ஒளியில் பளபளத்து கொண்டிருக்கும் ஏரி நீரில் புரண்டு எழுந்து குளுமை பெற்று வரும் தென்றல் காற்று அந்த வியாதிக்காரனின் உடலையும் தழுவத்தான் செய்தது. நீரின் அலைகள் சின்னஞ்சிறு கால்கள் சலங்கை அணிந்து சதிராய் நடந்து வருவது போல் தரையில் மோதி மோதி தளதளக்கும் இனிய நாதத்தை அவன் செவிகளும் கேட்டன. கரையோரத்தில் அடர்ந்து வளர்ந்திருந்த காட்டுப்பூக்களின் நெடிமிக்க போதை மணம் அவனது நாசியையும் துளைக்கத்தான் செய்தது. அவன் வாழ ஆசைப்படுவதில் என்ன தவறு? வெகு நேரத்திற்கு பிறகு தண்ணீரிலிருந்து கரையேறி வந்து அங்கு கழற்றி போட்டிருந்த கான்வாஸ் ஷூவை எடுத்து குனிந்து நின்று காலில் அணிந்து கொண்டான். அப்படியே அவன் தலை நிமிரும்போது எதிரே நீண்டு செல்லும் இருப்பு பாதையில் வளைந்து திரும்பும் அந்த கண்ணுக்கெட்டிய எல்லையில் வெளிச்சம் தெரிந்தது. ஒரு துண்டு வெளிச்சம்தான். அந்த ஒளி கீற்றின் அசைவால் தரையில் செல்லும் இருப்பு பாதையிலும் வானில் செல்லும் தந்தி கம்பிகளிலும் ஒரு ஜொலிப்பு துண்டம் விட்டு விட்டு தாவிச் செல்வது போல் இருந்தது. தூரத்தில் ரயில் வருகின்ற ஓசை லேசாக கேட்டது. அடே அப்பா, மெயிலு வாரானோ, மணி பன்னெண்டு ஆயிடுச்சு என்று தண்டவாளத்தை கடப்பதற்காக கைத்தடியை சரிவில் ஊன்றி தட்டு தடுமாறி ரயில்வே லைன் மேட்டின் மீது ஏறும்போது தூரத்தில் நீண்டு செல்லும் இருப்பு பாதையின் வளைந்து திரும்பும் கண்ணுக்கெட்டிய எல்லையில் இரண்டடி உயரத்திற்கு வெள்ளையாய் அசைகின்ற உருவம். ஏதாவது மிருகமா அல்லது கால்களை மண்டியிட்டு தரையில் ஊர்ந்து வந்த அந்த மனித உருவம் ரயில்வே லைன் மீது ஏறியதும் எழுந்து நின்றது. சுற்றிலும் ஒரு முறை பார்த்து தன் பின்னால் பிச்சைக்காரன் வரும் திசையை பார்க்க திரும்பிய போது அதற்குள் நிற்க முடியாமல் கால்கள் நடுங்க மெல்ல கைகளை தரையில் ஊன்றி தண்டவாளத்தின் மீது உட்கார்ந்து கொண்டது. பிறகு உறுதியுடன் இரண்டு தண்டவாளங்களுக்கும் குறுக்காக விரைத்து நீட்டி படுத்து கொண்டது. அடச்சே, மனுஷ பயதான் டோய், உசிர வெறுத்துட்டான் போல. ஐயையோ, உங்களுக்கு ஏண்டா புத்தி இப்படி போகுது, வெளிச்சம் வேகமா வருதே என்று பதறியவாறு விரல்கள் இல்லாத பாதங்களுக்கு பாதுகாப்பாய் இருந்த கான்வாஸ் ஷூஸ் தேய தேய இழுத்தவாறு தாவி தாவி ஓடி வந்த பிச்சைக்காரனின் செவிகளில் தூரத்து ரயில் சத்தம் பேரோசையாக கேட்டது.
ரயிலின் ஓசை சமீபித்து விட்டது. பிச்சைக்காரன் ஓடி வந்த வேகத்தில் கண்களை இறுக மூடி தண்டவாளத்தின் குறுக்காக விரைத்து நீட்டி கிடந்தவனின் விலாவுக்கடியில் கைத்தடியை கொடுத்து மயானத்தில் பிணத்தை புரட்டுவது போல் நெம்பி தள்ளினான். அவனை தள்ளிய வேகத்தில் வியாதிக்காரன் இரண்டு உள்ளங்கைகளாலும் பற்றி பிடித்திருந்த கைத்தடி எகிரி விழுந்தது. தண்டவாளத்திலிருந்து உருண்டு எழுந்த அந்த இளைஞன் ஒன்றும் புரியாமல் எதிரில் இருப்பவனை வெறித்து விழித்தான். மறுபடியும் தன்னை தள்ளிவிட்டு அவன் ரயிலின் முன்னே போய் விழுந்து விடுவானோ என்ற பயத்துடன் தனது கைகள் இரண்டையும் அகல விரித்து கொண்டு அவன் மீது பாய்வது போல் நின்று, வேணா ஐயா வேணா, உசுறு போனா வராது என்று கெஞ்சினான் வியாதிக்காரன். அவன் முன்னே இரண்டு கால்களும் வெடவெடக்க உடலே நடுங்க நின்றிருந்தான் அந்த இளைஞன். அப்பொழுது ஹோவென்ற பேரிரைச்சலோடு வந்த மெயில் வண்டி அந்த இருவரின் மீது தன் நிழலை ஏற்றி இழுத்தவாறு கடகடத்து ஓடியது. ரயிலின் பேரோசை அருகே அதிர்ந்து நகரும் வரை மௌனமாய் நின்றிருந்த இருவரும் ரயில் அவர்களை கடந்து போன பின் தன் பின்புறத்தை பார்த்தனர். செக்கச் சிவந்த ஒற்றை விளக்கு ஓடி ஓடி தூரத்தில் மறைந்தது. நின்றிருந்த இளைஞன் கால்கள் நிலைக்காமல் உட்கார்ந்து கொண்டான். வியாதிக்காரன் கையிலிருந்து எகிரிப்போன கைத்தடியை தேடி எடுத்து கொண்டு வந்தான். யோ, உன்னை சொல்லி குத்தமில்ல ஐயா, இந்த இடத்து ராசி அப்படி. ஆமா, இந்த இடத்துக்கு ஒரு காவு வேணும்னு இருக்கு. ஒன்று ரெண்டு ஒன்னோட மூணு ஆச்சு. நாளைக்கு பொழுது விடியட்டும், ரெண்டு எலுமிச்சம்பழத்தையாவது வாங்கி வைக்கணும். முந்தா நாள் அப்படித்தான் ஏரிக்கரையில யாரோ ஒரு அம்மாவும் ஐயாவும் குழந்தைய விட்டுட்டு கட்டு சோத்தை அவுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு என்ன தெரியும், பச்சை புள்ள நடந்து நடந்து வந்து தண்டவாளத்தில் ஏறிட்டுது. இந்த இடம்தான் ரயில் வார நேரம். அப்புறம் நான் பார்த்துட்டேன், வேற யாரையும் காணோம். சர்தான் ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு தொட்டு தூக்கிட்டேன் என்று சொல்லிவிட்டு ஒரு வினாடி மௌனமாகி நின்றான். பிறகு எதையோ நினைத்து பெருமூச்சுடன், ம் இருக்காதா, பெத்தவங்களுக்கு தான் தெரியும் புள்ள அருமை என்று தன் நினைவுக்கு அவனே சமாதானம் சொல்லிக்கொண்டு தொடர்ந்தான். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த இடத்து ராசி அப்படி. இன்னைக்கு காத்தால கூட ஒரு எரும மாடு ஆபத்துன்னு வந்தா மனுஷனுக்கே புத்தி மாறி போடுது. எருமை என்ன பண்ணும்? கூட்ஸ் வண்டி வந்துட்டான், இன்ஜினுக்காரன் ஊதுறான் ஊதுறான், இது என்னடான்னா லைனை விட்டு நவுறாம நேராக ஓடிக்கினே இருக்குது. அவன் வந்த வேகத்தில் பிரேக் போட்டால் பிடிக்குதா என்ன இழவு. ரயிலும் ஓடியாருது, எருமையும் ஓடுது. நான் ஒரு பக்கத்தில் ஓடி கல்லுங்களை எடுத்து அடிச்சுக்கினே இருக்கேன். அப்புறம் சும்மா ஒரு மயிரிழையில தப்பிச்சதுன்னு வச்சுக்க ஏன் என்று அந்த இடத்தின் ராசியை விவரித்தான் வியாதிக்காரன். அந்த இளைஞன் தலையை குனிந்து மௌனமாய் உட்கார்ந்திருந்தான். வியாதிக்காரன் ஒரு பீடியை எடுத்து பற்ற வைத்து கொண்டான். நான் ஒருத்தன் இந்த பக்கம்தானே சுத்திக்கிட்டு இருக்கேன், இப்போ என்னடான்னா ஏதாவது ஆடு கீடு வந்து நிற்குதோன்னு ஓடியாந்தேன். நல்ல வேளை ஒரு மனுஷனை சாவுலேருந்து தடுத்தாச்சு. ம் நாமளா தடுக்கிறோம், உனக்கு இன்னும் ஆயுசு இருக்கு, என்னமோ தடுக்கணும்னு இருக்கு, தடுத்தாச்சு. இல்லாட்டி மனுஷன் தடுத்தா வர்ற சாவு நின்றுட போகுது.
என்று வாயில் புகையும் பீடியுடன் தோளில் கிடந்த துண்டை எடுத்து தலைப்பாகையை சுற்றி கொண்டான். பிறகு மண்ணில் தலை குனிந்தவாறு காலை மடக்கி போட்டு உட்கார்ந்திருந்த அந்த இளைஞனை மௌனமாக உற்று பார்த்தான். அவன் அழகாக இருந்தான். நல்ல நிறம். தலைமயிர் நிலா வெளிச்சத்தில் கருகருவென பளபளத்தது. வெள்ளை ஷர்ட், எட்டு முழ வேஷ்டி உடுத்தியிருந்தான். அவன் தன்னை போல் பரம ஏழையோ பிச்சைக்காரனோ வியாதிக்காரனோ அல்ல என்று தோன்றியது. வறுமையோ பட்டினியின் கொடுமையோ அந்த இளைஞனிடம் தெரியவில்லை. பின் எதற்காக தற்கொலை செய்து கொள்ள வந்தான் என்று தெரிந்து கொள்ள துடித்தது வியாதிக்காரனுக்கு. சர்தான் எந்திரிச்சு வாயா, தோ அங்கே சத்திரத்து திண்ணையில போய் குந்துவோம், இந்த சத்திரம் இருக்கே என்று பேசிக்கொண்டே நடந்து திரும்பி பார்த்த பிச்சைக்காரன் அவன் இன்னும் எழுந்திருக்காமல் தூரத்தில் உட்கார்ந்திருப்பதை கண்டான். என்னாயா குந்திக்கினே இருக்கியே, இனிமே அடுத்த ரயிலு காத்தால ஆறு மணிக்கு வடக்க போற பார்சலு தான், வா போவோம். உலகத்திலே மனுஷன்னு பிறந்துட்டா கஷ்டமும் இருக்கும் சுகமும் இருக்கும். கஷ்டத்துக்கு பயந்து செத்து போட்டா சுகத்தை அனுபவிக்கிறது யாரு? கஷ்டத்தை பார்த்து சிரிக்கணும் ஐயா. ஏன்னா கஷ்டம் வருதுன்னா பின்னாடி சுகம் காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ம் எழுந்துரு போகலாம் என்று உற்சாகமாக பேசும் பிச்சைக்காரனை நிமிர்ந்து பார்த்து கலங்குகின்ற கண்களோடு முகத்தில் பரிதாபகரமான புன்சிரிப்போடு அந்த இளைஞன் எழுந்திருப்பதற்கு முன்னால் உதவிக்கு கை நீட்டினான். தெய்வமே, இவன் கையை பிடிச்சி நான் தூக்குறதாவது என்று விலகி கொண்டான் பிச்சைக்காரன். அந்த இளைஞன் தன் முயற்சியால் கைகளை ஊன்றி ஒருவாறு எழுந்து நின்றான். பிறகு நிதானித்து காலை பதனமாக ஊன்றி மறு காலை உயர்த்தும் போது தடுமாறி விழ இருந்தவன் பிச்சைக்காரனின் தோள்களை பிடித்து கொண்டு நின்றான். அவன் பிடித்த வேகத்தில் நிலை குலைந்த பிச்சைக்காரன் சமாளித்தவாறு அப்பொழுதுதான் அந்த இளைஞனின் கால்களை பார்த்தான். அவை பார்ப்பதற்கு ஒழுங்காக இருப்பன போன்று தோன்றின. என்றாலும் கணுக்காலில் தொடைகள் சேர்கிற இடம் முழுவதும் முழங்கால் மூட்டுக்கள் உறுதியற்று நடுங்கிக் கொண்டிருந்தன. முழங்காலுக்கு கீழே நான்கு புறமும் மடங்கும் தன்மையுடன் கால்கள் தொள தொளத்து சூம்பி கிடந்தன. சற்று நேரத்துக்கு முன் தூரத்து பார்வைக்கு இரண்டடி உருவமாய் குறுகித் தெரிந்த அந்த உருவம் நினைவுக்கு வந்தது பிச்சைக்காரனுக்கு. அந்த இளைஞன் நடக்க முடியாமல் மண்டியிட்டு தவழ்ந்து வந்திருக்கிறான் என்பதை யூகித்து, இந்தாயா இந்த கம்பை வச்சுக்கிட்டு நடக்கிறியா என்று கைத்தடியை கொடுத்தான். ஊஹு, முடியாது, இப்படியே வரேன், நீ நடந்தா நானும் வருவேன் என்று அவன் தோள்களை இறுக பற்றியவாறு கூறினான் நொண்டி. வியாதிக்காரன் லேசாக சிரித்தான். கம்பு இல்லாம நானும் நடக்க முடியாது, இருந்தாலும் சமாளிச்சுக்கிடலாம்னு தான் கொடுத்தேன். கையில கம்பு இருந்தா உன்னை தூக்கிக்கிட்டு கூட நடப்பேன், வா போவோம் என்று கைத்தடியை பூமியில் உறுதியாய் ஊன்றி தாங்கி தாங்கி நடந்த வியாதிக்காரனின் தோளில் தொங்குவதைப் போல் பிடித்து கொண்டு ஊனக்கால்களை தத்தி தத்தி இழுத்தவாறு நகர்ந்தான் நொண்டி. ஐயா, ம் ரொம்ப பாரமா இருக்கேனா?
ம் ம் பார்த்து, அதெல்லாம் ஒன்றுமில்ல, பயப்படாம வா. இப்படி எல்லாருக்கும் பாரமாக இருக்க பிடிக்காம தான் பிடிக்காம தான் என்று விம்மினான் நொண்டி. உசுரையே விட்டு விடலாம்னு பாத்தியா? ஏய்யா, எப்போ பார்த்தாலும் உன்னை பற்றியே உனக்கு நினைப்பு. என்னால் எல்லாருக்கும் கஷ்டம்தான். அவர்கள் இருவரும் தட்டு தடுமாறி போய்க் கொண்டிருந்தார்கள். நொண்டியும் வியாதிக்காரனும் நிலா வெளிச்சம் இறங்கி கொண்டிருக்கும் திண்ணையில் படுத்திருந்தனர். வியாதிக்காரன் பாதி படுத்தும் பாதி படுக்காமலும் தூணில் சாய்ந்து கால்களை நீட்டிக்கொண்டு பீடி புகைத்து கொண்டிருந்தான். பீடி குடிக்கிறியா ஐயா? வேண்டாம், பழக்கமில்லை என்று குப்புறப்படுத்திருந்த நொண்டி பதில் சொன்னான். திடாரென்று குப்புற கிடந்த முகத்தை திருப்பி வியாதிக்காரனை கேட்டான் நொண்டி. கஷ்டத்துக்கு அப்புறம்தான் சுகம்னு சொன்னியே, எனக்கு இனிமே ஏது சுகம்? சுகமே வராதுன்னு தெரிஞ்சும் எதுக்கு நான் இருக்கணும்? சுகமே வராதுன்னு முடிவு சொல்றதுக்கு நீ யாரு? கஷ்டம் வரப்போகுதுன்னு நீயா முன்கூட்டியே சொன்னே? அது திடார்னு வந்த மாதிரி இது வராதா? அதெல்லாம் அவன் பார்த்து சொல்லணும் என்று வானத்தை நோக்கி புகையை ஊதினான் பிச்சைக்காரன். வியாதிக்காரனுக்கே தான் சொன்ன பதில் நொண்டியின் மன சமாதானத்துக்குத்தான் என்று தெரிந்தது. சாகப்படாத ஐயா, அதான் ஒரு நாளைக்கு எல்லாருமே சாக போறோமே, அது வரைக்கும் இருந்துதான் சாவோமே என்று சமாதானம் கூறினான். அது சரி, நீ பாட்டுக்கு சாகிறதுக்கு வந்துட்டியே, உனக்கு தாயி தகப்பன் குடும்பம்னு ஒன்றும் இல்லையா? என்ன மாதிரி அனாதை தானா என்றான் வியாதிக்காரன். அம்மா என்று பெருமூச்செறிந்தவாறு எழுந்து உட்கார்ந்த நொண்டி சில வினாடிகள் மௌனமாய் தலை குனிந்து இருந்துவிட்டு விம்மி விம்மி அழ ஆரம்பித்தான். வருத்தப்படாதே ஐயா என்று ஆறுதல் கூறினான் பிச்சைக்காரன். முகத்தை துடைத்து கொண்டு சொன்னான் இளைஞன். அதோ தெரியுது பாரு என்று ரயில்வே லைனுக்கு நேரே வரிசையாக தெரியும் சில வீடுகளின் கொல்லைப்புறத்தை காட்டி, அங்கேதான் எனக்கு வீடு. அம்மா இருக்காங்க, தம்பி இருக்கான், தம்பிக்கு கல்யாணமாகி குழந்தைகள் கூட இருக்கு. என்னால தான் யாருக்கும் உதவியும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. நான் வயிற்றிலே ஜனித்ததிலிருந்து எங்கள் அம்மா என்னை சுமந்துக்கிட்டே இருக்காங்க. அம்மாவுக்கு ஒரே நம்பிக்கை, எனக்கு காலு வந்துடும்னு. எப்போ பார்த்தாலும் தம்பிக்கிட்டே அந்த டாக்டரை பார்க்கணும்னு பணத்தை வாங்கிக்கிட்டு டாக்டர்களை பார்த்தது தான் மிச்சம். அவன் என்ன பண்ணுவான், வர வர தம்பியும் குடும்பஸ்தனாக மாறி பிள்ளைகளும் பண்டாட்டியுமா ஆனப்புறமும் நான் ஒரு சுமையாக இருக்கிறதா? எனக்காக அம்மாவும் தம்பியும் தினமும் சண்டை போடுறாங்க. தம்பி கோவத்தில் என்னை நொண்டின்னு சொல்லிட்டான், அம்மா ஓன்னு அழுதுட்டாங்க என்று நொண்டி சொல்லும்போது வியாதிக்காரனின் மனசில் ராமலிங்கசாமி மாதிரி காதோரத்திலே முக்காட்டு துணியை சொருகிக் கொண்டு பரதேசின்னு கூப்பிடும் அந்த குரலும் முகமும் தோன்றின. நீட்டிய கால்களில் முழந்தாள் முட்டுகளை பிசைந்து கொண்டே சொன்னான் நொண்டி. நேத்து ஏதோ ஒரு நாட்டு வைத்தியர் இந்த மாதிரி குறையெல்லாம் தீர்த்து வைக்கிறார்னு யாரோ சொன்னாங்க. அம்மா கையில இருந்த காசை முந்தானையிலே முடிஞ்சுண்டு வாடான்னு உசிரை வாங்கி என்னை அழைச்சிட்டு போகிறப்போ நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? சரின்னு அம்மா தோளிலே தொத்திண்டு போனேன். அந்த வைத்தியன் இருக்கிற இடம் நாலு மைல் இருக்குது. பஸ்ஸில் தான் போகணும். போனோம். அம்மா ஆசையில் வழக்கம் போல் இல்லாமல் ஒரே தடவையிலேயே மண் விழுந்துட்டுது. என் காலை பார்த்துட்டு முடியாதுன்னுட்டான் அவன். இவன் ஒன்றும் நல்ல வைத்தியம் இல்லை, ஊரை ஏமாத்துறவன்னு என்னை அழைச்சிண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க அம்மா. பஸ்ஸில் ஒரே கூட்டம். ஒரு நிமிஷம் பேச்சை நிறுத்தி கண் கலங்க எங்கோ பார்த்தவாறு வெறித்த விழிகளுடன் நெஞ்சில் பெருகி தொண்டையில் அடைத்த துயரை விழுங்கினான் நொண்டி. அவன் வாழ்வின் மீது கொண்ட வெறுப்புக்கெல்லாம் அந்த ஒரு நிகழ்ச்சி காரணமாய் அமைந்தது. அவனை சாவின் பீடத்துக்கு கொண்டு வந்து தள்ளியதோ? அந்த நிகழ்ச்சி மனசில் தெரிந்தது. அதை மனசால் பார்த்து கொண்டே வியாதிக்காரனிடம் விவரித்தான் நொண்டி. அந்த காட்சி வெள்ளை புடவை உடுத்தி முக்காடிட்ட அந்த வயோதிக தாயின் தோளை பற்றி தன் உடலின் முழு பாரத்தையும் அவள் மேலே சுமத்தி கொண்டு, கட்டால போறவன் யாராரோ சொன்னாளேன்னு நம்பி வந்தேன், இவன் ஒன்றும் வைத்தியன் இல்லை, பில்லி சூனியம் வைக்கிறவன். நீ கவலைப்படாதேடா கண்ணா, நான் உன்னை அடுத்த மாதம் வேலூர் மிஷன் ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போய் என்று ஏதோ சொல்ல வரும்போது அவள் தோளில் நெற்றியை தேய்த்து கொள்வது போல் கண்ணீரை துடைத்து கொண்டே சொன்னான் மகன். எனக்கு கால் இல்லையேங்கிற கவலை கூட இல்லைம்மா, நீ எனக்காக படுற சிரமத்தை பார்த்தாதான் ரொம்ப கஷ்டமா இருக்குமா என்று விம்முகின்ற குரலோடு அவள் தோளில் நெற்றியை தேய்த்து கொண்டே இருக்கும்போது பஸ் வந்தது. கண்ணா கெட்டியா பிடிச்சுக்கோ, பார்த்து பார்த்து, இதோ இப்படி உட்கார்ந்துக்கோ என்று மகனை சுமந்து இழுத்தவாறு பஸ்ஸில் அவள் ஏறுவதற்குள் முன்பக்கத்தில் டிக்கெட் கொடுத்து கொண்டிருந்த கண்டக்டர், ஆச்சா எவ்வளவு நாழி என்று அவசரப்படுத்தினான். ஒருவாறு சிரமத்திற்கு பின் பஸ்ஸில் ஏறியதும் எதிரில் இருந்த இருவர் உட்காரும் சீட்டில் மகனை பக்கத்தில் அமர்த்தி கொண்டு உட்கார்ந்தாள் அம்மா. பஸ் போய்க் கொண்டிருக்கும் போது அவனது தாய் சேலை தலைப்பில் இருந்த சில்லறையை எடுக்கும்போது அவன் அகஸ்மாத்தாக திரும்பும்போது அவர்கள் சீட்டுக்கு மேலே எழுதியிருந்த பெண்கள் என்ற வாசகம் அவன் கண்களில் பட்டது. அப்பொழுது ஒரு ஸ்டாப்பில் பஸ் நின்றது. அழகிய இளம் பெண்ணொருத்தி பஸ்ஸில் ஏறினாள். அவளை பார்த்தவாறே அருகில் வந்தான் கண்டக்டர். நொண்டி ஒரு வினாடி பெண்ணை பார்த்தான். அவளது இடத்தில் தான் உட்கார்ந்திருப்பதை உணரும்போது அவனது ஆண்மை உணர்ச்சி அவனுள் ரகசியமாக வதைப்பட்டு கொண்டிருக்கும் அதே சமயம் அதை கொல்லுவது போல் கண்டக்டரின் குரல் ஒலித்தது. இந்தாயா ஆம்பளை பொம்மநாட்டி நிற்கிறாங்க இல்ல? அந்த நொண்டி திடாரென்று கால்கள் வந்துவிட்டது போல் எழுந்து நின்றான். அவன் எழுந்த வேகத்தில் அந்த பெண் அந்த இடத்தில் உட்கார்ந்து கொண்டாள். எழுந்து நின்ற நொண்டியின் கால்கள் நடுங்கின. ஐயா ஐயா என்ற தாயின் பரிதாபகரமான குரல் கண்டக்டரையும் அந்த பெண்ணையும் பஸ்ஸில் உள்ள அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இன்னொருவர் சொல்லி தன் காதால் கேட்க பொறாத அந்த வார்த்தையை அவளே சொல்ல வேண்டிய நிர்பந்தம். ஐயா அவன் நொண்டி ஐயா, நிற்க முடியாது ஐயா என்று சொல்லி கண்களில் வழிந்த கண்ணீருடன் எழுந்து தன் இடத்தை காட்டி, கண்ணா நீ இப்படி உட்கார்ந்து கோடா என்று சொல்லும்போது தடுமாறி விழ இருந்த மகன் தாயின் தோளை பிடித்து கொண்டு சொன்னான். இல்லம்மா நான் நிற்பேன், உன்னாலே முடியாது கண்ணா என்ற அந்த பெண்ணின் பக்கத்தில் மகனை உட்கார வைத்து அந்த தாய் நிற்கும்போது அந்த பெண் எழுந்து அவன் தாயிடம் மன்னிப்பு கேட்பது போல், நீங்க உட்காருங்கம்மா என்று வற்புறுத்தி கெஞ்சினாள். கண்டக்டரின் முகம் அழுவது போல் மாறிவிட்டது. சார் மன்னிச்சுக்கோங்க, எனக்கு முதல்ல தெரியல சார் என்று நொண்டியிடம் குனிந்து சொன்னான். நொண்டி யாருக்கும் ஒன்றும் பதில் சொல்லாமல் யார் முகத்தையும் பார்க்காமல் பக்கத்தில் அமர்ந்திருந்த தாயின் பின்னால் ஒரு குழந்தையைப் போல் முகம் புதைத்து அழுகையை அடக்கி நெற்றியை அவள் தோளில் தேய்த்து கொண்டே இருந்தான். பஸ் போய்க் கொண்டிருந்தது. பஸ்ஸில் இருந்த எல்லோரின் அனுதாபமும் அவன் நெஞ்சில் கனமேற்றி அவன் உயிரையே அரிப்பது போல் நொண்டி சொல்லிக் கொண்டிருந்ததை மௌனமாய் கேட்டவாறு இருந்த வியாதிக்காரன் தன்னை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தான். இவனுக்கு இன்னும் வயசு இருக்கு, வாழ்க்கை இருக்கு. இவனுக்கு ஒரு கஷ்டம்னா வருத்தப்படுறதுக்கு உதவி செய்யறதுக்கு உறவுக்காரங்க இருக்காங்க. இவன் வாழணும்னு ஆசைப்படுறதுக்கு அன்பான தாய் இருக்கா. இவன் நொண்டின்னு தெரிஞ்சு அன்பு காட்ட, பரிதாபப்பட, பிரியம் காட்ட உலகமே இருக்கு. இவன் எதுக்கு சாகணும் என்று ஆரம்பித்த மனம் தன்னை பற்றி எண்ணும்போது எனக்கு யார் இருக்கா? எனக்கு ஒரு கஷ்டம்னா வருத்தப்படுறதுக்கு உதவி செய்யறதுக்கு உறவு இருக்கா? உறவுங்கெல்லாம் உதறி தள்ளி எத்தனையோ காலம் ஆயிடுச்சே. நான் வாழணும்னு ஆசைப்படுற ஜீவன் என்னை தவிர இன்னொன்று உண்டா? எனக்கு அன்பு காட்ட, பரிதாபப்பட, பிரியங்காட்ட யார் இருக்கா? உலகமே வெறுத்து முகம் சுளித்து என்னை பாக்குது என்றெல்லாம் எண்ணி மௌனமாய் உட்கார்ந்திருந்தான் வியாதிக்காரன். நொண்டியின் இமைகளை தூக்கம் அழுத்த அவன் கொட்டாவி விட்டான். அந்த சப்தம் கேட்டு வியாதிக்காரன் நொண்டியை பார்த்தான். இந்தாயா, நீ சாகப்படாது சொல்லிட்டேன். உனக்கு காலு இல்லைங்கிற நினைப்பினாலே தான் நீ கஷ்டப்படுற, மற்றவங்களையும் கஷ்டப்படுத்துற. நான் தான் சொல்றேனே, எனக்கு கால் இல்லாமல் மற்றவங்களுக்கு தான் பாரமாக இருக்கேனே. எங்கள் அம்மா வைத்தியனுக்குன்னு தம்பியை பணம் கேட்குறப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் என்னால் எவ்வளவு சண்டை, எவ்வளவு வருத்தம் என்று நொண்டி சொல்ல குறுக்கிட்ட வியாதிக்காரன், ஆமாய்யா, நீ சதா நேரமும் உங்கள் அம்மா தோளை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருந்தா அப்படித்தான் சண்டை வரும். கால் இல்லாட்டி போனா என்ன ஐயா, கையாலே இந்த உலகத்தையே வளைக்கலாமே. வாழ்றதுக்கு காலும் கையும் வேணாமையா, நல்ல மனசு வேணும், அறிவு வேணும். மனுஷனோட அறிவு யானையை காட்டிலும் சிங்கத்தை காட்டிலும் வலுவானது. இல்லைங்கிறதுக்காக செத்து இருந்தா மனுஷ ஜாதியே பூண்டத்து போயிருக்கும். காலு இல்லாட்டி அது இல்லா குறைய மாத்திக்கிட்டு எப்படி இருக்கிறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சேன்னா காலு இருக்கிறவங்களை காட்டிலும் நீ வேகமாக ஓடிட மாட்டியா? மனுஷனுக்கு ரெக்கை இருந்திருந்தா அவனும் பறந்துக்கிட்டு இருப்பான். ரெக்கை இல்லாததுனால தான் விறு விறுன்னு இப்போ ஏரோப்ளேனில் பறக்கிறான். இன்னும் மானத்தில் எங்கெங்கேயோ போய் என்னென்ன அத்தையோ பிடிக்கிறான். இல்லைன்னு சாவுறதா? உங்கள் அம்மாவே தான் என் மகனுக்கு கால் இல்லாட்டி என்ன என்னென்ன காரியம் பண்ணுறான்னு நினைக்க வச்சிட்டியானா அவங்க ஏன் உன் தம்பிக்கிட்ட போய் வம்புக்கு நிற்க போகிறாங்க? நீ என்ன என்ன மாதிரி தீராத நோயாளியா? நானே வாழறப்போ நீ சாக போறேங்கிறியே என்று சொல்லும்போது வியாதிக்காரனின் தொண்டை அடைத்தது. அவனது பேச்சால் வியாதிக்காரனின் நெஞ்சிலிருந்த வாழ வேண்டும் என்ற ஆசை, வாழ முடியும் என்ற நம்பிக்கை நொண்டியின் இதயத்தில் தொற்ற ஆரம்பித்தது. நொண்டி புதியதோர் நம்பிக்கையுடன் தலை நிமிர்த்தி வியாதிக்காரனை பார்த்தான். வியாதிக்காரன் தொடர்ந்தான். நீ என்னமோ சொல்றியே, பஸ்ஸில் உன்னை எந்திரிக்க சொன்னா அப்புறம் உட்கார சொன்னான்னு.
அதுக்காக உன் மனசு கஷ்டப்பட்டது நியாயம்தான். தோ என்னை பாரு, என்னை அந்த பஸ்ஸில் ஏற விடுவானாயா? நீ என்னை பகல்ல பார்த்தா இப்படி பக்கத்தில் உட்காந்து பேசக்கூட மாட்ட. தோ வெளிச்சத்தில் பாரு இந்த கையை என்று தன் குறைப்பட்ட கைகளை மேலே இருந்த கோட்டை இழுத்து விட்டு கொண்டு நிலா வெளிச்சத்தில் நீட்டி விம்மினான். இந்த கை கொஞ்ச நாளைக்கு முன்னே முழுசா இருந்தது. உனக்கு காலு இல்லை, அவ்வளோதான். எனக்கு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இல்லாம போய்கிட்டே இருக்கு. இந்த கையால முந்தா நாள் ஒரு குழந்தைய தூக்கிட்டேன். குழந்தைய தூக்கணுங்கிற ஆசைனாலையா தூக்குனேன்? சி, அந்த ஆசை எனக்கு வரலாமா? தண்டவாளத்துல வந்து நிக்குதே, ரயில் வர்ற நேரமாச்சேன்னு பதறி தூக்கிட்டேன். நான் வியாதிக்காரன்தான், என் உடம்புல சொரணை அத்தே போயிடுச்சு. ஆனாலும் ஒரு குழந்தைய தூக்குறோங்கிற நினைப்பிலேயே என் மனம் சிலிர்த்து போச்சு. ஆனா ஆனா அதுக்காக அந்த பெத்தவங்க என்னை அடிக்க வந்துட்டாங்க தெரியுமா ஐயா? மனுஷனா பிறந்தும் மனுஷனுக்குள்ள எந்த சுகத்தையும் எந்த உரிமையையும் அனுபவிக்க முடியாம நான் வாழறேனே, ஒரு பிசாசு மாதிரி தனியா குந்திக்கிட்டு வாழறதா நினைச்சு என்னையே ஏமாத்திக்கிறேனே என்று சொல்லும்போது கொஞ்சம் கொஞ்சமாக விம்ம ஆரம்பித்து விக்கி விக்கி அழுதான் வியாதிக்காரன். சற்று நேரத்திற்கு பின் கண்களை துடைத்து கொண்டு ஒரு வறண்ட சிரிப்புடன் சொன்னான். ஆமா, பெத்தவங்களுக்கு தெரியும் பிள்ளை அருமை. சாவை காட்டிலும் கொடியது இல்லையா இந்த நோய்? அப்புறம் விஷயத்தை சொன்னப்புறம் ஒரு மாதிரி சமாதானம் ஆனாங்க. அப்ப கூட ஒரு குரலை எங்களை கூப்பிட வேண்டியது தானே, நீயா தூக்குறதுன்னு கேட்டுச்சு அந்த அம்மா. நீங்க சொல்றது நியாயம்தான், தெரியாம செஞ்சுட்டேன்னு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு வந்தேன். ஏன்னா இது பொல்லாத நோய், மனுஷனுக்கு வரக்கூடாது. ஆரம்ப காலம்னா தீத்துடலாம். இது ரொம்ப முத்தின கேஸு, இனிமே குறையாது, பரவும். மற்றவங்க ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஒரு தாய்க்கு தன் குழந்தை செத்தாலும் பரவாயில்லை, இந்த நோய் வர பொறுக்க மாட்டா என்று அவன் தன்னை உணர்ந்து தனக்குள் முனகுவது போல் பேசினான். சில நிமிஷ மௌனத்துக்கு பிறகு நொண்டி இரண்டாவது முறை கொட்டாவி விட்டான். தூக்கம் வருதா? படுத்துக்க ஐயா, தூங்கிறது ரொம்ப சுகம். செத்தா தூங்க முடியாது, கேட்டுக்க. பொழுது விடிஞ்சி பெத்த மகராசிக்கு பிள்ளையா போய் சேரு. உனக்கு நான் கடைசியா சொல்றது இதுதான். கால் இல்லைன்னு நினைச்சி நீ யாருக்கும் பாரமா இருக்காதே. இப்ப யாரோட துணையும் இல்லாம எப்படி சாக வந்தியோ அந்த மாதிரி வாழப்போ. அதுல ஒன்றும் வெக்கப்பட வேணாம். உன்னையே பார்த்து உங்க அம்மா மகிழ்ந்து போவாங்க பாரு என்று அணைந்திருந்த கடைசி பீடியை பற்ற வைத்து கொண்டான் வியாதிக்காரன். படுத்த சற்று நேரத்துக்கெல்லாம் நொண்டி தூங்கி போனான். வியாதிக்காரன் தூக்கம் வராமல் கீழே கிடந்த துண்டு பீடிகளை பொறுக்கி பற்ற வைத்து கொண்டு தூணில் சாய்ந்து வானத்தை வெறித்தவாறு உட்கார்ந்திருந்தான். அதோ ரொம்ப தூரம் தள்ளி வந்துருச்சே சப்தரிசி மண்டலம். நாலு நட்சத்திர சதுரத்திற்கு ஓரமா வாலு மாதிரி இருக்கிற மூணுக்கு நடுவாலே ஓரத்திலே ஆமாமா அருந்ததி. அருந்ததியை பார்த்தவனுக்கு ஆறு மாசத்துக்கு சாவில்லை. அடி செருப்பால இன்னும் ஆயுசு அதிகம் வேணுமா உன் கட்டைக்கு?
என்று விரக்தியும் வேதனையும் குழைய முனகிக் கொண்டே வியாதிக்காரன் கையிலிருந்த பீடியை தரையில் நசுக்கி தேய்த்தான். அவன் பார்வை சப்தரிஷி மண்டலத்தை வெறித்தது. விடிந்து ஆறு மணிக்கு வடக்கே போகும் பார்சல் வண்டியின் அவலமான கூக்குரல் கேட்டு சத்திரத்து திண்ணையில் தூங்கிக் கொண்டிருந்த நொண்டி கண் விழித்தான். அவன் அருகே வியாதிக்காரனின் கரைபடிந்த கந்தலும் பளபளப்பான புதிய தகர குவளையும் தனியாக கிடந்தன. அங்கே ஈக்கள் மொய்த்தன. தூரத்தில் நீண்டு செல்லும் இருப்பு பாதையின் வளைந்து திரும்பும் எல்லையில் புகை கக்கி அழுதவாறு பார்சல் வண்டி நின்றிருந்தது. அங்கு மனிதர்கள் மொய்த்து கொண்டிருந்தனர். இங்கே சுத்திக்கின்னு இருப்பானே அந்த பெருவியாதிக்காரன் ரயிலு முன்னாடி போய் விழுந்துட்டான். அவன் எனக்கு வாழ கற்றுக் கொடுத்தான். நான் அவனுக்கு சாக கற்றுக் கொடுத்தேன். அவன் என்னை சந்திக்காமல் இருந்திருந்தால். நொண்டியின் கண்கள் கலங்கின. அந்த இடத்தின் ராசியோ, தன்னையே காவு தந்து இன்னொரு விபத்து ஏற்படாமல் தடுக்க முயற்சியோ, அவன் மேனியில் இருந்ததா பயங்கர தொத்து வியாதி? இல்லை, என் மனசில் தோன்றியதே தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம். அந்த வாழ்க்கையின் வெறுப்புத்தான் பயங்கர வியாதி. அதற்கு அவன் பலியாகி விட்டான். திடாரென்று ரயில்வே லைனுக்கு அப்பால் வரிசையாக தெரியும் வீடுகளின் கொல்லைப்புற கதவுகளை திறந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தோரின் நடுவே இருந்து ஐயோ கண்ணா என்ற அலறல் ரயில்வே லைனுக்கு அப்பால் வெகு தூரத்தில் இருந்த நொண்டியின் வயிற்றை கலக்கியது. அம்மா நான் இருக்கிறேன் அம்மா என்று கோஷித்தவாறு வேகமாய் தவழ்ந்து ஓடினான் அவள் மகன். மகனே மகனே என்று ரயில்வே லைன் மேட்டின் மீது விழுந்து புரண்டு கொண்டிருந்த அவன் தாய் நான் இருக்கேன் என்ற குரல் கேட்டு அவனை பார்த்து ஒன்றும் புரியாமல் அடிவயிற்றை பிடித்து கொண்டு கண்ணீருடன் சிரித்தாள். பிறகு யார் பெத்த மகனோ ரயில் சக்கரத்தை பார்த்து அழுதாள். அவள் அருகே வந்த அவள் மகன் அவள் தோளில் முகம் புதைத்து நெற்றியை தேய்த்து அழுது கொண்டே சொன்னான், அம்மா நான் இங்கே இருக்கேம்மா, அது உன் மகன் இல்லை, அது அந்த மனுஷன், அவன் செத்திருக்க கூடாது அம்மா என்று பெருங்குரலில் கதறி அழுதான் நொண்டி. இந்த கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு திரு ஜெயகாந்தன் அவர்கள் எழுதியது. பல இருண்ட உள்ளங்களில் ஒளியேற்றிய இந்த கதையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்தி.